வணக்கம் தோழர்களே, நான் உங்கள் வெங்கடாசலம், கிராம விழிகள் அறக்கட்டளை, தருமபுரி மாவட்டம். நம்முடைய Aalam life YouTube சேனலின் அறிந்து கொள்வோம் நிகழ்வில் இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவை உலுக்கி வருகின்ற Digital Arrest குறித்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க, அதை குறித்து நம்ம தெரிந்து கொள்வோம். Digital Arrest அப்படின்னா என்ன அப்படின்றத குறித்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஒரு வீடியோ அழைப்பு வருது. அந்த வீடியோ அழைப்பில் ஒரு போலீஸ்காரர் உங்களுக்கு தோன்றி, நீங்கள் டிஜிட்டல் அரெஸ்டில் உங்களை நான் கைது பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஃபஸ்ட்டு அச்சம் அடைவீங்க, குழப்பம் அடைவீங்க, பயப்படுவீங்க. இதுதான் அவங்களுக்கு மூலதனம். உங்களை அவங்க ஈஸியாக ஏமாற்ற முடியும். அப்படின்னா எப்படி என்னை ஏமாத்துறாங்க, என்னுடைய நம்பர் எப்படி அவங்களுக்கு கிடைக்குது, இதெல்லாம் நமக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். இன்னைக்கு முதியவர்கள், வயதானவர்கள், வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய பிள்ளைகளோட பெற்றோர்கள் இங்கே தனியாக இருப்பாங்க. பெண்கள், படித்தவர்கள், இவங்க வங்கி கணக்கில் அதிக பணப்புழக்கம் உள்ளவர்கள், இவர்களை குறிவைத்து தான் இந்த டிஜிட்டல் மோசடிகள் வந்து நடைபெறுகின்றன. Digital Arrest அப்படின்ற இந்த வார்த்தை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கா அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அப்படி ஒரு வார்த்தை இல்லவே இல்லை. இது சட்டத்துக்கு அப்பாற்பட்டது. இது டிஜிட்டல் கிரைம் செய்யக்கூடிய அந்த மோசடிக்காரர்கள், சைபர் கிரைம் மோசடிக்காரர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை தான் Digital Arrest. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உங்களுக்கு அந்த வீடியோ காலில் தோன்றி உங்களை நாங்கள் டிஜிட்டல் அரெஸ்ட் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க எப்படி தோன்றுவாங்க அப்படின்னா, ரியல் போலீஸ்காரர் போலவே தோன்றுவாங்க. அதாவது சுங்கத்துறை அதிகாரிகளா, வருமானத்துறை அதிகாரிகளா, சிபிஐ அதிகாரிகளா, கஸ்டம் ஆபீசர்ஸா, இவங்க வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு நிஜ போலீஸ் போலவே தோன்றி உங்களை பயமுறுத்துவாங்க. உங்க பயம்தான் அவங்களுக்கு மூலதனம். ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து பேசுவது போல அந்த பின்புலம்லாம் அப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கும். உங்களுக்கு ஒரு போன் அழைப்பு வரும், அது வீடியோ கால் அழைப்பாக தான் வரும். நாங்கள் உங்களை டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், இந்த காலை நீங்கள் கட் பண்ணக்கூடாதுன்னு ஒரு போலீஸ் சொல்லுவார். அவர் சிபிஐயாக இருக்கலாம், இல்லை நேஷ்னல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சின்னு சொல்லக்கூடிய என்ஐஏலேருந்து பேசுகிறோன்னு சொல்லலாம், கஸ்டம் ஆஃபீஸர்னு சொல்லக்கூடிய சுங்கத்துறையிலேருந்து பேசலாம், இல்லை நாங்கள் ஐடி டிபார்ட்மெண்ட் வருமான வரித்துறையிலேருந்து பேசுகிறோன்னு சொல்லி உங்களுக்கு அந்த வீடியோ கால் அழைப்பு வரும். நாங்கள் உங்களுடைய பெயரை சொல்லி உங்களை டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம்னு சொல்லுவாங்க. எதற்காக இந்த டிஜிட்டல் அரெஸ்ட் நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, உங்கள் ஆதார் நம்பரை வங்கி கணக்கை பயன்படுத்தி எங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்குன்னு சொல்லலாம், இல்லை உங்களுடைய போலி பாஸ்போர்ட் வாங்குவதற்கு உங்கள் எண்கள் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். உங்களுடைய வங்கி கணக்கில் முறையற்ற பண பரிமாற்றங்கள் அதிக அளவில் நடந்திருக்கு, இது இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்க்கு பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இப்படி பல்வேறு வகைகளில் குற்றச்சாட்டுகளை அடுக்கிக்கிட்டே போவாங்க. நம்ம பதட்டமடைவோம், குழப்பமடைவோம், பயப்படுவோம். அவங்க சொல்லுவாங்க, இந்த போன் காலை நீங்கள் கட் பண்ணக்கூடாது, வீடியோ கால்லையே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருக்கும் இந்த தகவலை நீங்கள் தெரிவிக்கக்கூடாது, உங்களுடைய எண்கள் நாங்கள் மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம், எங்களுடைய இணைப்பிலேயே தான் இருக்கும், உங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் எங்களுடைய கண்ட்ரோலில் இருக்குது, நீங்களும் உங்கள் வீடும் உங்களுடைய பிள்ளைகளும் எங்களுடைய சர்விலன்ஸ் கேமராக்குள்ளே இருக்கீங்க, உங்களை நாங்கள் தொடர் கண்காணிப்பில் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்வாங்கன்னா உங்களை மிகப்பெரிய குழப்பத்தில் தள்ளிடுவாங்க. இப்போ நம்மள இந்த ஒரு நாள் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக கூட நம்ம இந்த டிஜிட்டல் அரெஸ்ட்ல அவங்க என்ன செஞ்சிருப்பாங்கன்னா வைத்திருப்பாங்க. எது வரைக்கும் அவங்க நம்மளை டிஜிட்டல் அரெஸ்ட்ல வச்சிருப்பாங்கன்னா நம்முடைய வங்கி கணக்கு விவரங்களை தெரிந்து கொள்ளும் வரை அவங்க நம்மளை டிஜிட்டல் அரெஸ்ட்ல வச்சிருப்பாங்க. என்னென்ன வங்கி கணக்கு வச்சிருக்கோம், எவ்வளவு தங்க முதலீடுகள் இருக்கு, இந்த குற்றத்திலிருந்து உங்களை நாங்க காப்பாற்ற முடியும்னு நமக்கு வாக்குறுதி கொடுப்பாங்க. உடனடியாக நீங்க ரெண்டு லட்சத்தை இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்க டெபாசிட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அவங்க ஒரு வங்கி கணக்கை கொடுத்து அந்த கணக்குல ரெண்டு லட்சத்தை டெபாசிட் பண்ண சொல்லுவாங்க. நம்ம அதை டெபாசிட் பண்ண உடனே மறுபடியும் ஒரு ஏழு லட்சத்தை இதிலிருந்து உங்களை கேஸ் இல்லாம பண்றதுக்கு விடுவிக்கிறதுக்கு டெபாசிட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. தொடர்ச்சியா நம்ம வங்கி கணக்குல இருக்கக்கூடிய மொத்த பணத்தையும் அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா வங்கி பண பரிமாற்றங்கள் மூலமாக அவங்களுடைய வங்கி கணக்குக்கு மாத்திப்பாங்க. இந்த வங்கி கணக்கு எல்லாமே வெவ்வேறு வங்கி கணக்கு எண்களை கொடுத்து தான் அவங்க செய்வாங்க. இது எல்லாமே பின்புலத்துல அந்த போலீஸ் ஸ்டேஷன் செட்டப் இருக்கும். அவங்க எந்த அதிகாரி போல ஏமாத்துறாங்களோ அந்த அதிகாரியுடைய உடை அணிந்து அவங்க நம்மளை மிரட்டி அந்த பணத்தை பறிப்பாங்க. நம்ம மொபைல் எண்ணிலிருந்து வரக்கூடிய ஓடிபி நம்பரை தெரிந்து கொள்வாங்க. வீடியோ கால்லையே அந்த இணைப்பிலேயே வச்சிருப்பாங்க. நம்மளை த்ரெட்டன் பண்ணிட்டே இருப்பாங்க. நம்ம வங்கிக்கு போகும்போதும் வரும்போதும் நம்மளுடைய செயல்முறைகளை கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் டிஜிட்டல் அரெஸ்ட். ஆனா சட்டப்படி இந்த டிஜிட்டல் அரெஸ்ட்ன்றது கிடையவே கிடையாது. நிஜ போலீஸ் என்ன செய்வாங்க, உண்மையிலேயே காவல்துறை என்ன செய்யும் அப்படின்னா, காவல்துறை உங்களுக்கு வீடியோ காலில் வரவே மாட்டாங்க, வீடியோ காலில் எஃப்ஐஆர் அனுப்ப மாட்டாங்க, வீடியோ காலில் உங்களை அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. இங்கே தான் நம்ம தெளிவாக இருக்கணும், புரிந்து கொள்ளணும். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை கட்டாயம் படிக்கணும். நம்ம இவங்க டிஜிட்டல் அரெஸ்ட் மூலம் நம்முடைய பணத்தை திருடுவதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. சரி, இந்த டிஜிட்டல் அரெஸ்ட்ல இருந்து நம்ம எப்படி நம்மை தற்காத்து கொள்வது? இந்த மாதிரி அழைப்புகள் வந்தால் நாம் முதலில் ஏற்கக்கூடாது. அடுத்து நம்முடைய தனிப்பட்ட வங்கி கணக்கு விவரங்களையோ ஓடிபியோ நாம் என்ன செய்யக்கூடாதுன்னா பகிரக்கூடாது. அந்த வீடியோ கால் அழைப்பை அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் வீடியோ கால் அழைப்பிலேயே தான் இருக்கணும்னு சொன்னாலும் நம்ம உடனடியாக அந்த அழைப்பை துண்டித்து விட வேண்டும். அதுக்கப்புறம் முடிந்தால் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அந்த முகத்தை நம்ம மற்றவர்களுக்கு அடையாளப்படுத்த நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி செய்யும் போது அந்த இணைப்பு தானாகவே துண்டிக்கப்பட்டு விடும். அந்த சைபர் கிரைம் குற்றவாளிகள் உடனடியாக அந்த இணைப்பை துண்டித்து விட்டு அவர்களை தற்காத்து கொள்ள ஓடோடி சென்று விடுவார்கள். நம் பக்கம் தலை வைத்து படுக்க மாட்டார்கள். எனவே நாம் கவனமாக இருந்தால் நம்முடைய பணத்தை நாம் தற்காத்து கொள்ள முடியும். சரி, இப்போ டிஜிட்டல் அரெஸ்டில் மாட்டிக்கிட்டோம், பணத்தை இழந்துட்டோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மதுரையில் அறுபது லட்சத்தை கேரளாவை சேர்ந்த சைபர் கிரைம் மோசடி பேர்வழிகளால் இழந்த தம்பதிகள் நம்ம பார்த்தோம். அறுபது லட்சத்துக்கும் அதிகமான தொகையை தன்னுடைய மனைவி டிஜிட்டல் அரெஸ்டில் வச்சிருக்காங்கன்னு சொல்லி அந்த கணவர் இழந்ததை நம்ம பார்த்தோம். மூதாட்டி இருபது லட்சத்தை, அதாவது வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய தன்னுடைய மகன்கள் பேரில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துவிடக்கூடாதுன்னு சொல்லி அந்த அம்மா தன்னுடைய வங்கி கணக்கில் இருந்த இருபது லட்சத்தை பணப்பரிமாற்றம் செஞ்ச தகவலையும் நம்ம பார்த்தோம். ஒரு முதியவரிடத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு கோடி வரை பணத்தை சுருட்டின மோசடிக்காரர்களை குறித்து பார்த்தோம். இது எல்லாமே டிஜிட்டல் அரெஸ்ட் மூலமாக பணத்தை வந்து இழந்தவர்களோட பட்டியல் இப்படி இன்னைக்கு இந்தியாவில் நீண்டு கொண்டே இருக்கிறது. இதில் படித்தவர்கள் படிக்காதவர்கள் என்ற வேறுபாடு கிடையாது. அனைவரிடத்திலும் டிஜிட்டல் அரெஸ்ட்டை சொல்லி இந்த சைபர் கிரைம் குற்றவாளிகள் வந்து தங்களுடைய கைவரிசையை தொடர்ச்சியாக காட்டி வருகின்றனர். இதில் காவல்துறை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு அந்த பணத்தை நம்ம எளிதாக மீட்க முடியும், ஆனால் உடனடியாக புகார் தெரிவிக்கணும். நாங்கள் இந்த பணத்தை இழந்தோம்னா எங்கே புகார் தெரிவிப்பது, எப்படி புகார் தெரிவிப்பது அப்படின்னா ஒன் நைன் த்ரீ ஜீரோ என்ற அலைபேசி எண்ணுக்கு அழைத்து நம்முடைய கம்ப்ளைண்ட்டை நாம் ரிஜிஸ்டர் பண்ண முடியும். இன்னும் ஒன்று எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னா, நேஷனல் சைபர் கிரைம் ரிப்போர்ட்டிங் போர்ட்டல்னு சொல்லக்கூடிய என்சிஆர்பி வலைதளத்திற்கு சென்று W W dot cyber crime dot G O V dot in அந்த இணையதளத்திற்கு போனோம்னா நமக்கு லேடிஸ் அண்ட் சில்ட்ரன் அப்யூஸ்னு ஒன்று ஒரு போர்ட்டல் இருக்கும். இன்னொன்று இந்த மணி ஃப்ராடு போர்ட்டல் இருக்கும். இந்த போர்ட்டலில் நாம் போய் அந்த மணி ஃப்ராடு போர்ட்டலில் நம்ம நம்மளுடைய டீட்டெயில்ஸை பதிவு பண்ணி உடனடியாக அவங்க என்ன செய்வாங்கன்னா வங்கியில் அந்த சைபர் கிரைம் குற்றவாளிகளோட வங்கி கணக்கை முடக்குவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறை வேகமாக எடுக்கும். முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வங்கியில் போய் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஃபஸ்ட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் இந்த வங்கி கணக்கை நாங்கள் முடக்கிறோம்னு சொல்லுவாங்க. அந்த கால இடைவெளியில் அந்த பணத்தை எளிதில் மீட்க முடியாத சூழல் இருந்தது. ஆனால் இன்னைக்கு உயர்நீதிமன்ற வழிகாட்டுதல் படி என்சிஆர்பின்னு சொல்லக்கூடிய நேஷனல் சைபர் கிரைம் ரிப்போர்ட்டிங் போர்ட்டலில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய முடியும்னா வங்கியில் அந்த கணக்கை முடக்கி எளிதாக நம்முடைய பணத்தை மீட்க முடியும். ஒரு ரூபாய் இழந்தால் கூட அந்த பணத்தை உடனடியாக நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா நம்முடைய பணத்தை நாம் மீட்க முடியும். அந்த தகவலை நம்ம கட்டாயம் மற்றவர்களிடத்தில் கொண்டு செல்ல வேண்டும். இந்த டிஜிட்டல் அரெஸ்ட் குறித்து நம்ம கவனமாக இருப்போம். யாரிடத்திலும் ஏமாறக்கூடாது. நம்ம விழிப்பாக இருந்தால் நம்முடைய பணம் கட்டாயம் களவு போகாது. அதனால் இந்த விழிப்புணர்வு வீடியோவை மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்க. உங்களுக்கு டிஜிட்டல் அரெஸ்ட் குறித்து ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அடுத்த வீடியோவில் அதுக்கான விளக்கம் கொடுக்குறேன். நீங்கள் இது வரைக்கும் Aalam life யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். மகிழ்ச்சி தோழர்களே, நன்றி.